கேது பகவானுடைய கிரகநிலை பத்தி சொல்லுங்க சார்.
ஞானகாரகர் அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியம் இந்த கேது பகவானுக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஒரு மனுஷாளுக்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாட்டம் ஏற்படுவதற்கு இந்த கேது பகவான் அனுகிரகம் தேவைப்படுது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. ஒரு மனுஷாளுக்கு விஞ்ஞான ரீதியாக சாதித்து காட்டுவதற்கு கூட இந்த கேது பகவானுடைய ஒரு அனுகிரகம் தேவைப்படுது அப்படிங்கிறது உண்மை. சாதாரணமாக ஒரு மனுஷாளுக்கு சம்சார வாழ்க்கையாக இருந்தாலும் சரி அல்லது
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. நம்ம ராஜயோகம் டிவியில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam Dr.K.Ram sir நிகழ்ச்சியில் இணையிறாரு. அவரை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்
சார். நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில ஒவ்வொரு ஆன்மீக தகவலும் ரொம்பவே உபயோகமா இருக்கு அப்படின்னு ஒன்று தொடர்ந்து வரவேற்பு வந்து வருது சார் நமக்கு. ஸோ அந்த வகையில நான் கிரகத்தினுடைய பலன்களை வந்து நீங்க சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில கேது பகவானுடைய கிரகநிலை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது ஒவ்வொரு நவ கிரகத்துக்கும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியம் ஒவ்வொரு விதமான காரகத்துவம் இருக்கிறதாக கடந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து தெளிவாக அதே சமயம் உறுதியாக பார்த்து வந்திருக்கிறோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கேது பகவான் ஞானகாரகர் அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியம் இந்த கேது பகவானுக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஒரு மனுஷாளுக்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாட்டம் ஏற்படுவதற்கு இந்த கேது பகவான் அனுகிரகம் தேவைப்படுது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. ஒரு மனுஷாளுக்கு விஞ்ஞான ரீதியாக சாதித்து காட்டுவதற்கு கூட இந்த கேது பகவானுடைய ஒரு அனுகிரகம் தேவைப்படுது அப்படிங்கிறது உண்மை. சாதாரணமாக ஒரு மனுஷாளுக்கு சம்சார வாழ்க்கையாக இருந்தாலும் சரி அல்லது சன்னியாசி வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதியை மிகுதியாக கொடுக்கக்கூடிய ஒரே ஆன்மீக கிரகம் இந்த ஞானகாரகன் கேது பகவான் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக பொதுவாகவே சொல்லுவாங்க இல்லையா, அதாவது உங்களுக்கு மோட்சம் கிடைக்குமான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் மோட்சத்துக்கு போவீங்களா அப்படிங்கிற விஷயத்துக்கு பதில் தேடணும் அப்படின்னா அதற்கும் இந்த கேது பகவானுடைய ஆதிக்கம் தேவைப்படுது. நம்ம மரணம் அப்படிங்கிற தருணத்தை அடைஞ்சதுக்கப்புறம் மோட்சத்துக்கு போகிறோமா அல்லது வெளியூர் போகிறோமா அல்லது வெளிநாடு போகிறோமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. ஆனால் வாழுகிற காலத்தில் நல்ல வாழ்க்கையை, இல் வாழ்க்கையில் கூட நல் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதியை கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த கேது பகவான் இருந்துட்டு இருக்கிறாரு. இப்படிப்பட்ட இந்த கேது பகவான், அதாவது ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான காரகத்துவம், ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியம், ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் எல்லா கிரகங்களுக்கும் எவ்வளவோ சிறப்புகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த கேது பகவானுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வலிமை அப்படிங்கிற சிறப்பு அதிகமாக வந்துட்டு இருக்குது.
சூரிய பகவானுக்கு மேலே சனி பகவான் வலிமை, சனி பகவானுக்கு மேலே சுக்கிர பகவான் வலிமை, சுக்கிர பகவானுக்கு மேலே ராகு பகவான் வலிமை அப்படின்னு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் வலிமை இருந்துட்டு இருக்குது. ஆனால் நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம் இல்லையா, நவ கிரகங்களில் சனி பகவானுக்கு மட்டும்தான் வலிமை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த சனி பகவானுக்கு மேலே ராகு பகவானுக்கு வலிமை இருந்துட்டு இருக்குது. அந்த ராகு பகவானுக்கு மேலே இருக்கிற 9 கிரகங்களில் வந்து மிகப்பெரிய வலிமையை பொலிவாக வச்சிருக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த கேது பகவான். ஆக இந்த கேது பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருக்கும் பொழுது நன்மையான விஷயங்களை உண்மையாக கொடுக்கிறார் அப்படிங்கிறது உண்மை. சாதாரணமாக ஒரு மனுஷாளுக்கு 20 வயசில் படபடப்பு அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும். 60 வயசில் வந்து பார்த்திங்கன்னா நிதானம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் 20 வயசுலேயே 60 வயசுக்குண்டான நிதானத்தோடு செயல்படக்கூடிய பக்குவத்தை அல்லது 60 வயசுக்குண்டான யோசனையை யோசிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பக்குவத்தை யோசிக்கக்கூடிய, அதாவது வாசிக்கக்கூடிய படிப்பை விட யோசிக்கக்கூடிய ஒரு ஞானோதயத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த கேது பகவான் இருக்கிறார் அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr.K.Ram அவர்களின் 35 வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், 30 முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் குலதெய்வ விருட்சம். யோகங்களில் சிறந்த Rajayogam தருவது குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
சார், கேது பகவான் வந்து வலுப்பெறணும் அப்படின்னா நம்ம குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியான உதவிகளை கொடுக்குது சார்?
அதாவது ஒரு உண்மையை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். கேது பகவானை வலுவடைய வைக்க முடியாது அப்படிங்கிறது உண்மை. நீங்கள் பிறக்கும் பொழுது எந்தெந்த கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல இருந்துருக்கிறாரோ அந்தந்த இடத்துல தான் இருந்துகிட்டு இருக்கும். அந்த கிரகம் கொடுக்கக்கூடிய பலன்களை நாம் தடுக்கவும் முடியாது, தடுத்து நிறுத்தவும் முடியாது. ஆனால் அந்த கிரகம் கொடுக்கக்கூடிய உலக அனுபவங்களுக்கு மேலே உங்களுக்கு மற்ற கிரகங்கள் கொடுக்கும் இல்லையா, நல்லது பண்ணக்கூடிய அமைப்பில் வேறு கிரகம் இருக்கும் இல்லையா, அந்த நல்லது அப்படிங்கிற விஷயத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையை இந்த வழிபாடுகள் அப்படிங்கிறது நிச்சயமாகவே கொடுக்கும். அதாவது எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கஷ்டம் வாராமல் தடுக்கிறோம் அப்படிங்கிறது உண்மை கிடையாது. ஆனால் அந்த கஷ்டத்துக்கு மேலே அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய பாக்கியம் அதே ஜாதகத்தில் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கஷ்டத்தை கண்டு பயப்படாமல் இஷ்டப்பட்டு கஷ்டப்படக்கூடிய மனோபக்குவத்தை கொடுக்கக்கூடிய தகுதியும் இந்த இறை வழிபாடுகளால் நிச்சயமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. சாதாரண ஒருவர் ஒரு இடத்துல 5 நிமிஷம் ஒரு பேருந்துக்காக காத்திருக்காருன்னு வைங்களே, அந்த பேருந்து ஒரு 5 நிமிஷம் தாமதமாக வந்துன்னு வைங்களே, அவரால் தாங்க முடியாது. அதுவே அவர் விருப்பப்பட்ட ஒரு காதலியை அல்லது விருப்பப்பட்ட ஒரு காதலனை சந்திக்கிறதுக்காக 4 மணி நேரம் 5 மணி நேரம் நின்னால் கூட அவருக்கு நேரம் போவதே தெரியாது அப்படிங்கிறது இயற்கை. இந்த இயற்கையோடு சேர்ந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடிய வல்லமையை இந்த நவகிரகங்களுக்கு மேலே இறை வழிபாடு கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த இறை வழிபாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த குலதெய்வ விருட்சத்துக்குண்டான மிகப்பெரிய சிறப்பு அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் நாம் நல்லா இருப்போம் அப்படிங்கிற விஷயத்தை நங்கூரம் பாய்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரே அமைப்பு குலதெய்வ விருட்சத்துக்குண்டான சிறப்பு.
Super sir. நம்ம குலதெய்வ விருட்சத்தினால இவ்வளோ அனுகிரகம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் சார். நிகழ்ச்சிக்கு வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில தினசரி ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினசரி ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள், அதிர்ஷ்ட நிறங்கள் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.